அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தனியார் பள்ளியில் நான் பட்ட கஷ்டங்கள். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாரும் தனியார் பள்ளியில் வேலை செஞ்சுட்டு தான் அரசு பள்ளிக்கு நம்ம வந்திருப்போம். ஸோ தனியார் பள்ளியில் நிறைய நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். ஸோ அதெல்லாம் தாண்டி தான் நம்ம அரசு பள்ளிக்கு வந்திருப்போம். ஆனால் இதுலேயும் ஒரு வகையான ஒரு MOTIVATION இருக்குது. ஸோ எப்படி நம்ம இதை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த காணொலியில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, நான் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளியில் ஒரு 2 பள்ளியில் நான் வேலை செஞ்சுருக்கேன். அதுவும் மிகப்பெரிய ஒரு பள்ளிகள். ஸோ 2 பள்ளியும் மிகப்பெரிய ஒரு பள்ளிகள். அந்த 2 பள்ளியிலையும் நான் வேலை செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக அரசு பள்ளி விட தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கண்டிப்பாக நம்ம செய்ய தான் போகிறோம். அங்கே செஞ்சாலும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தான் போகிறோம், இங்கே வந்தாலும் மாணவர்கள் சொல்லிக் கொடுக்க தான் போகிறோம். ஆனால் மற்ற மற்ற சலுகைகள்லாம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி விட தனியார் பள்ளியில் மிக மிக குறைவு. அது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும். அது எப்போ தெரிய வரும்னா, நீங்கள் அரசு பள்ளிக்கு வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வரும். சரி, நம்ம தனியார் பள்ளியில் நான் அப்படி என்னதான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஏன்னா நம்ம எல்லாருக்கும் நம்ம யூஜி பிஜி பிஎட் படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் தனியார் பள்ளியில் வேலை செய்யணும்னு ஆசை கிடையாது. நம்ம எல்லாருக்கும் ஒரு அரசு பள்ளியில் வேலை செய்யணும்னு சொல்லி தான் ஆசை. ஒரு அரசு அதிகாரி ஆகணும்னு சொல்லி தான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசை. ஸோ யாரும் நம்ம வாண்டடாக போய் தனியார் பள்ளியில் தான் நம்ம வேலை செய்யணும், நம்ம தனியார் பள்ளிக்காக தான் நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் நினைக்க மாட்டோம். இது கண்டிப்பாக இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு உண்மை தான் இது, இல்லையா? அப்போது தனியார் பள்ளியில் நம்ம வேலை, சில நண்பர்கள் நான் பார்த்தேன். தனியார் பள்ளியில் வேலை செய்கிற நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்ளை பண்ணிவிட்டு, சரி இதுவே போதுமானது சார், நல்ல சம்பளம் கிடைக்குது, அரசாங்கம் கொடுக்குற சம்பளத்தை விட இங்கே ஓரளவுக்கு நமக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, இதுவே போதுமானது சார், இப்போ ஏன் படிச்சுட்டு நான் என்ன சார் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிலாம் மிக மிக அலட்சியமாக சில பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க. தனியார் பள்ளி பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ வேணால் வேலையிலேருந்து தூக்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சு தான் இருக்கும். ஸோ நான்லாம் நிறைய கண்கூடாக பார்த்துருக்கேன். ஸோ யாரெல்லாம் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களெல்லாம் வேலை விட்டு தூக்குறது, அதேமாரி நோட்டீஸ் பீரியடே இல்லாமல் நம்மளை வேலை விட்டு தூக்குறதெல்லாம் நம்ம தனியார் பள்ளியில் அதிகமாக நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா நம்ம அது நிறைய ஆசிரியர்கள் அந்த மாதிரி கூட இருப்பீங்க. யாரெல்லாம் காணொலி பார்த்துருக்கீங்களோ நிறைய ஆசிரியர்கள் கூட இருப்பீங்க. சொல்லவே மாட்டாங்க. நாளைக்கு நமக்கு ரிலீவ் பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு கூப்பிட்டு நாளிலேருந்து நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவாங்க, முடிச்சு விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு இந்த ஜாப் சேஃப்டி என்பது ஜாப் சேஃப்டி என்பது நமக்கு தனியார் பள்ளியில் கிடையாது. ஸோ அரசு பள்ளியில் தான் நமக்கு ஜாப் சேஃப்டி. ஸோ அதனால் அரசு பள்ளியில் நமக்கு அரசு பள்ளிக்கு வரத்துக்கு உண்டான ஒரு முயற்சியை செய்யுங்க. ஸோ நிறைய பேர் இப்போ தனியார் பள்ளியில் இருந்துட்டு படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவீங்க. ஆமாம், கண்டிப்பாக நானும் அந்த மாதிரி படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு சில பேர் படிக்க விட மாட்டாங்க, சில பேர் நம்மளை டீமோட்டிவேட் பண்ணுவாங்க, ஸோ படிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க, ஸோ மிரட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு தனியார் பள்ளி பொறுத்த வரைக்கும் நமக்கு நடக்கும். ஸோ அந்த மாதிரி சில பேர்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுடைய முயற்சி எக்ஸாம் பள்ளிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா காலையில் 3 மணி நேரம், ஈவினிங் 3 மணி நேரம். ஸோ அந்த நேரத்தில் நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதை தான் நானும் நினச்சி அந்த மாதிரி தான் படித்தேன். தனியார் பள்ளிக்கு போயிட்டு இருந்தேன். பள்ளியில் நம்மளால் படிக்க முடியாது. அப்படி படித்தாலும் நான் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் சொல்லிடுவாங்க, மேனேஜ்மெண்ட் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்காங்க, வேலை செய்யாமல் படிச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு கோவம் தான் வரும். ஏன்னா அவங்க நமக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நம்ம அவங்களுக்கு வேலை செய்ய தான் வந்திருக்கோம். அந்த நேரத்தில் நம்ம உட்காந்து படித்தா யார் இருந்தாலும், நான் அந்த இடத்துல நாம் இருந்தாலும் நமக்கு ஒரு சில கோவம் வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்ருப்பீங்க நிறைய ஆசிரியர்கள். ஸோ அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதை நினச்சி சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா படிக்காமையே இருக்காங்க. சரி, எங்கே சார் படிக்க விட்றாங்க, ஸோ படித்தா நம்மளை வேலை விட்டு தூக்கிடுவாங்கன்னு சொல்லி ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கவலைப்படுறாங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நம்ம ஸ்கூலில் படித்தா தானே நமக்கு தவறு, ஸ்கூலில் படித்தா தானே அவங்க கேட்பாங்க. நம்ம காலையில் எழுந்துச்சி படிப்போம், காலைல 4 மணிலேருந்து ஸ்கூல் போகிற 8 மணி வரைக்கும் படிப்போம், யார் நம்மளை என்ன கேட்க போகிறாங்க? அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து 6 மணிக்கு மேலே 10 மணி 11 மணி வரைக்கும் படிப்போம், யார் கேட்க போகிறாங்க? யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ ஸ்கூல் நேரத்தில் நீங்கள் படிக்கிறத விட இந்த மாதிரி ஸ்கூல் இல்லாத நேரத்தில், ஸோ இந்த மாதிரி விடுமுறை காலத்தில், சாட்டர்டே சண்டே, ஸோ இந்த நேரத்துலலாம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா படித்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நானும் அந்த மாதிரி தான் ஒரு பயந்தேன். ஸோ தனியார் பள்ளியில் வேலை செய்யும்போது, ஸோ இந்த மாதிரி PGTRB exam வரும்போது, ஸோ நாம் படிக்கக்கூடாதே, நம்ம பள்ளியில் உட்காந்து படித்தோன்னா அது கண்டிப்பாக அது மேனேஜ்மெண்ட்க்கு அது தவறாக தான் இருக்கும், நம்ம படிக்கக்கூடாது. ஸோ நம்ம என்ன பண்ணோன்னா காலையில் 4 மணி 4:30 மணி அந்த மாதிரி நேரத்துலேருந்து ஸ்கூல் வர நேரம் வரைக்கும் நம்ம படிப்போம். அதேமாதிரி ஈவினிங் போய் நம்ம ஈவினிங் 6 மணிலேருந்து 10 11 மணி வரைக்கும் படிப்போம், யார் நம்மளை கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷனாக படித்தனால தான் நான் இப்போது ஒரு அரசு பள்ளி ஆசிரியராக இருக்கேன். ஸோ அதேமாதிரி நீங்களும் இதை நினச்சி ஒரு தனியார் பள்ளியில் வேலை செய்கிறேன்னு நினச்சி நீங்கள் படிக்கிறது விட்றாதீங்க. ஏன்னா நமக்கு படிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தனியார் பள்ளி விட அரசு பள்ளி நமக்கு ஜாப் சேஃப்டி நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அதை சொல்லியே ஆகணும். ஜாப் சேஃப்டி என்பது தனியார் பள்ளி விட அரசு பள்ளியில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஸோ அதேமாரி சேலரி பார்த்தீங்கன்னா, நமக்கு அரசு பள்ளி, தனியார் பள்ளியை விட அரசு பள்ளியில் தான் நமக்கு சேலரியும் அதிகம். ஸோ சேலரி அதிகம். நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயர்த்தணும்னா கண்டிப்பாக நம்ம அரசு வேலைக்கு நம்ம வந்தே ஆகணும். ஏன்னா இப்போ நமக்கு ஜிபிஎஃப் நம்ம கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ வர காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு பென்ஷனும் நமக்கு அலாட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக நமக்கு பென்ஷனும் கிடச்சிரும். ஸோ இதுவும் ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா படிக்க ஆரம்பிங்க. ஸோ தனியார் பள்ளியில் வேலை செய்கிறோன்னு சொல்லி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. காலையில் படிங்க, ஈவினிங் படிங்க. ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து படித்தாலும் உங்களால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ஸோ இந்த நேரத்தில் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துங்க. ஸோ டெஸ்ட் எழுதுங்க, எம்சிக்யூஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பிவைக்யூஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதேமாரி ஜிகேவும் சைக்காலஜி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கிக்கலாம். ஸோ ஜிகே மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூஸ் எல்லா யூனிட்ஸ் கவர் பண்ணாலே எம்சிக்யூஸ் இருக்குது, நீங்கள் என்கிட்ட வாங்கிக்கலாம். அது ஜஸ்ட் 99 தான். அதேமாரி எஜுகேஷன் சைக்காலஜி ஃப்ரீ மெட்டீரியல் நான் டெலிகிராமில் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஃப்ரீ மெட்டீரியல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்களும் அதை எடுத்துக்கலாம், எடுத்து படிச்சிக்கலாம். அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ தரமான ஒரு மெட்டீரியல், எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது. நீங்கள் அதுவும் வாங்கி நீங்கள் ஒரு கோத்ரூ பண்ணிட்டு போகலாம். ஸோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.